கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே இந்த இடத்துல இருப்பதற்கு தேவன் எனக்கு முன் குறித்திருக்கிறார். அடியேன் சென்னை பகுதியிலே பெத்தேல் ஆராதனை வீடு என்று சபையை நடத்த தேவன் உதவி செய்திருக்கிறார். எனது பெயர் பாஸ்டர் சி. யேசுதாஸ். இந்த கூடுகையில் இருக்கிற கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டை JFC திருச்சபையில் கூடி வரும் சபையார்கள் மற்றும் சுவிசேஷர்கள், போதகர்கள், ஆயர்கள், பேராயர்கள் மற்றும் பிரதம பேரர்கள் கூடியிருக்கிற சபையில் பேசுவதற்கு கர்த்தராகி தேவன் அடியனை தகுதிப்படுத்தியிருக்கிற தயவுக்காக என் தேவனாகி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இக்கூட்டத்தை நடத்த பரிசுத்தமுள்ள தேவனாய் கர்த்தர் முன் தீர்மானித்திருக்கிறார். அதனால்தான் இப்படி 500க்கும் அல்லது 700க்கும் மேற்பட்ட அநேக சகோதரர்கள் சகோதரர் கூடியிருப்பதற்கு தேவனுடைய கிருபை இந்த இடத்துல இருக்கிறது. இங்கே வேதத்திலே நான் பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், எனக்கு பின்புறமா அந்த வசனம் தான் இருக்கு. என்ன, நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரத்துல 18, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18 தேவனுடைய வார்த்தை இப்படியே சொல்லுகிறது. ஏதோ ஒரு திட்டத்தை, ஏதோ ஒரு கட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளே, பேராயர்களே, இப்படியாக இந்த கூடுகையில கூடியிருக்கிற உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோக்கங்கள் இருக்கும், ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் எந்த விதமான காரியங்கள் இருந்தாலும் அதை தேவனாகிய கர்த்தருடைய பாதப்படியில நாம் கொண்டு வரும் பொழுது அந்த காரியங்களை, அந்த செயல்பாடுகளை நடத்துவதற்கு தேவனாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இதன் அடிப்படையில ஒரு வரியில ஒரே ஒரு சில பாடலை பாட அடியனுக்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உள்ளங்கையில் உன்னை வரைந்திட்ட தேவன் தவிக்க விடுவாரோ?